Welcome back to our channel Manakkar Aasiriyar. So அரையாண்டு பொதுத் தேர்வு December ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முக்கியமான வினாக்கள் புதிய பாடத்திட்டத்தின்படி என்னென்ன படிக்கணும்னு சொல்லி வீடியோ பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதோட கண்டினியூட்டி தான் இது. ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன கொஷின்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழர்கள் வீசுகின்ற திசையினை கொண்டு காற்றுக்கு எவ்வாறு பெயர் சூட்டியுள்ளனர். ஸோ லாஸ்ட் நைட்டு இதெல்லாமே கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துருப்பாங்க. பத்தாம் வகுப்பு மாணவர்கள் கண்டிப்பாக இதில் இருந்தால் உங்களுக்கு வினாக்கள் எல்லாமே கேட்கப்படும். சிறு வினாக்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வினா எண் இருபத்தொம்போதுலேருந்து முப்பத்தொன்று கேட்பாங்க. தலையினை கொடுத்தாயினும் தலைநகரை காப்போம், இடைஞ்சுட்டி பொருள் விளக்குக. தமிழ்மொழி கலைஞர் தமிழுக்கு கலைஞர் செய்த சிறப்பு. புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது. இதே போல் இளம் பயிர் வகை ஐந்தின் பெயர்களை தொகுத்துள்ளது. பல துறைகளில் வளர்ச்சி மொழிபெயர்ப்புக்கு எவ்வாறு பயன்படுகிறது. அதே மாதிரி தனித்து உண்ணாமை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிறு வினாக்கள் வினா எண் முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் கேட்பாங்க. உயிர்கள் உருவாகி வர ஏற்ற சூழல், மன்னன் இடைக்கானான் புலவருக்கு சிறப்பு. தமிழ் அன்னையினை வாழ்த்துவதற்காக பாவலர் சூட்டுவன ரொம்ப முக்கியம். வைத்தியநாதபுரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா ரொம்ப முக்கியம்னா அணி பாருங்கள். அணி பொறுத்த வரைக்கும் ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம், அறிந்து அறியாதது, வேலோடு நின்றான் குரட்பாவில் பயின்றும் அணி. அதே மாதிரி ஐந்து மதிப்பெண் வினாக்கள் பொறுத்த வரைக்கும் அணி பொறுத்த வரைக்கும் வஞ்ச புகழ்ச்சி அணி, சிலப்பதிகார வினா, இறைவன் புலவர் இடைக்கானான், கால கணிதம் கவிதையில் புதைந்துள்ள நயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வினா எண் முப்பத்தி ஒம்பது, நாளிதழ் ஒன்றில் பொங்கல் மலரில் உணவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம். உணவு விடுதி ஒன்றில் வழங்கப்பட்டுள்ள உணவு தரமற்றதாகவும் கூடுதல் விலைக்கு குறித்து உரிய சான்றுடன் உணவு பாதுகாப்பு ஆணையருக்கு கடிதம். மாவட்ட அளவில் நடைபெற்ற மரம் இயற்கையின் வரம் என்னும் தலைப்பில் கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற முதல் பரிசு வாழ்த்து மடல் தோழனுக்கு. காட்சினை கொண்டு கவி உணர்வு, நூலக உறுப்பினர் படிவம் அப்படின்னா பதினோராம் வகுப்பு சேர்க்கை படிவம் நிரப்புதல். இது ரெண்டில் ஒன்று கண்டிப்பாக வரும், நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி. மொழிபெயர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மொழிபெயர்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடலுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வினா எண் நாற்பத்தி மூணு பத்தாம் வகுப்பு மாணவர்கள் இதில் இருக்கக்கூடிய வினாக்களை ஸ்கிப் பண்ணாதீங்க. சங்ககால தமிழர்கள் விருந்தோம்பல் பண்பை சான்றுடன் விளக்குக. போராட்ட கலைஞர், பேச்சு கலைஞர், நாடக கலைஞர், திரையுலக கலைஞர். காற்று மாசுபாட்டை தடுக்கும் வழிமுறைகளை விரித்தெழுதுக. நாட்டு வளமும் சொல்வளமும் தொடர்புடையது என்பதை பாவாணர் விளற்றி விளக்குக. சங்ககால தமிழர்கள் விழுந்தோம்பல் பண்பை சான்றுடன் விளக்குக. தமிழின் இலக்கிய வளம், கல்வி மொழி. அடுத்து பார்த்தீங்கன்னா புயலிலே ஒரு தோணி, பிம்பம் கதை கேட்கப்பட்டிருக்கு. வினாயன் நாற்பத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் கலை திருவிழா என்ற நிகழ்வை கட்டுரை எழுதுக. சான்றோர் வளர்த்த தமிழ் குறிப்புகளை பயன்படுத்தி மதிப்புரை. பள்ளி ஆண்டு விழா மலருக்காக நீங்கள் நூலகத்தில் படித்த கதை குறிப்புகளை கொண்டு எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ நாளை பொதுத் தேர்வு எழுதக்கூடிய அரையாண்டு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய பத்தாம் வகுப்பு மாணவர்கள் இந்த வினாக்கள் நல்லா படிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக இதிலிருந்து தான் உங்களுக்கு வினாக்கள் எல்லாமே எடுக்கப்படும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். All the best, thank you.